நிதி நிறுவனம் ஏகே ஜுவல்லரி மற்றும் ஏல சீட்டு நடத்தி எட்டு கோடி ரூபாய் மோசடி செய்த வழக்கில் மூன்று பேர் கைது மாவட்ட பொருளாதார குற்றவியல் போலீசார் நடவடிக்கை செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் யுவஸ்ரீ பைனான்ஸ் ஏகே ஜுவல்லரி யோகா ஸ்ரீ ஃபைனான்ஸ் என பல்வேறு நிதி நிறுவனமும் மற்றும் பல லட்சம் ரூபாய் ஏல சீட்டு நடத்தி சுமார் நூற்றி இருபது பேருக்கு எட்டு கோடி ரூபாய் பணம் வழங்காமல் மோசடி செய்த வழக்கில் நிதி நிறுவனத்தை நடத்தி வந்தனர் கிருஷ்ணமூர்த்தி கோதண்டராமன் என்கிற பாபு ஆனந்த கிருஷ்ணன் ஆகிய மூன்று பேர் பெயரில் இந்த நிறுவனங்கள் இயங்கி வந்தன கடந்த நான்கு மூன்று இரண்டாயிரத்து மூன்று அன்றைய தேதியில் ஆனந்தன் சுமார் ஒன்று புள்ளி ஐந்து கோடிக்கு பணம் பட்டுவாடா செய்வதாக கூறி வாடிக்கையாளர்களிடம் கூறியிருந்த நிலையில் அன்று சீட்டு பணம் கொடுக்க முடியாத நிலையில் ஆனந்தன் அவருக்கு சொந்தமான திருமண மண்டபத்தில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார் அன்றைய தினத்தில் நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு மாத சீட்டு நகை சீட்டு என பணம் கொடுக்க வேண்டிய நிலையில் ஆனந்தன் தற்கொலை செய்து கொண்டதால் வாடிக்கையாளர்கள் பெரும் அதிர்ச்சி அடைந்தனர் அவருடைய தந்தை கிருஷ்ணமூர்த்தி அவருடைய சகோதரர் பாபு ஆகியோரிடம் வாடிக்கையாளர்கள் முறையிட்ட ஆனந்தன் தற்கொலைக்கு காரணம் வாடிக்கையாளர்கள் என கூறி பணம் வழங்காமல் மிரட்டி வந்த நிலையில் வாடிக்கையாளர்கள் செங்கல்பட்டு மாவட்ட பொருளாதார குச்சவியல் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர் புகாரின் பேரில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அருள்மொழி தலைமையில் வழக்கு பதிவு செய்து ஐந்து தனிப்படைகளை அமைத்து விசாரணை நடத்தினர் அதன் பேரில் இன்று மதுராந்தகத்தில் நிதி நிறுவனத்திற்கு சொந்தமான ஏழு இடங்களிலும் சொத்துப்பாக்கத்தில் இயங்கி வரும் ஒரு நிதி நிறுவனத்திலும் சோதனை நடத்தினர் இந்த சோதனையில் தங்க நகைகள் இருநூற்று எழுபது சவரன் இருபது கிலோ வெள்ளி இருபத்தி இரண்டு லட்சம் ரோக்கப்பணம் ஆகியவற்றையும் கைப்பற்றினர் மேலும் சோதனையில் முக்கிய ஐந்து ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டன இந்த மோசடியில் ஈடுபட்ட தற்கொலை செய்து கொண்ட ஆனந்தனுடைய சகோதரர் பாபு என்கின்ற கோதண்டராமன் அவர் மனைவி தனலட்சுமி ஆனந்தனுடைய மனைவி பூர்ணிமியா ஆகிய மூன்று பேரிடம் விசாரணை நடத்தினர் இதில் மோசடியில் ஈடுபட்டது தெரியவர வழக்கு சம்பந்தமாக கோதண்டராமன் என்கின்ற பாபு பாபு மனைவி தனலட்சுமி ஆனந்தன் பூர்ணிமா ஆகிய மூன்று பேரை மாவட்ட பொருளாதார குற்றவியல் போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர் இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது